ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க, அனைவருக்கும் வணக்கம். கீழே பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த சேனல் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க, கண்டிப்பாக ப்ரேயர் பண்ண சொல்லிக்கிறாங்க. அவருக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் இந்த சேனலை நம்ம சேனலை நான் ஜெபம் பண்ணுற சேனலை பார்க்க வைத்ததுக்காக கடவுளுக்கு ரொம்ப ஸ்தோத்திரம் சொல்லணும். கடவுளே ஏசப்பா சுவாமி, இந்த நாளுக்காக உங்களுக்கு ஸ்தோத்தரிக்கிறேன் ஏசப்பா. பத்தொன்பதாம் தேதி மூணாவது மாதம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நாள் இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் நான் ஜெபிச்சுக்கிறேன் ஆண்டவரே. அவர் கமெண்ட்டு என்னோடய வீடியோ பார்க்க வைத்ததுக்காக கோடான கோடி ஸ்தோத்திர சுவாமி. ஆண்டவரே, அவர் போக்குவரத்தை ஆசீர்வதிச்சுங்க. இந்த என்னோடய வீடியோவை பார்த்ததுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். அவருக்காக அவருக்காக உங்களுக்கு ஜெபிச்சுக்கிறேன் ஆண்டவரே. அவன் குடும்பத்தை உன் கரத்தில் ஒப்படைக்கிறேன், அவரையும் உங்கள் கரத்தில் ஒப்படைக்கிறேன் ஏசப்பா. அவர் போக்குவரத்திலும் செய்யக்கூடிய காரியங்களிலும் வேலை செய்கிற இடத்திலும் எந்த சலசலப்பும் இல்லாமல் நண்பர்களிடத்தில் அந்யோன்யமாக இருக்க கடவுள் உதவி செய்வீராக ஏசப்பா சுவாமி. கையின் காசுகளை ஆசீர்வதிப்பீராக, போக்குவரத்தை ஆசீர்வதிங்க, எந்த விபத்து இல்லாமல் ஆசீர்வதிங்க, உணவு உடை யாரும் எந்த குறைவு இல்லாமல் ஆசீர்வதிங்க. எமது ஜெபம் பண்ணுற சேனலை பார்க்கறது உங்கள் கூட ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரொம்ப நன்றி பிதாவே. இந்த காலை வேளை ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு எந்த தடை தாமதங்கள் இருந்தாலும் இப்போதே விலகி காப்பீராக. அவர் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் அப்பப்போ அப்போ அன்னைக்கு உண்டான காரியங்கள் அன்னைக்கே செய்ய வைப்பீராக ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை மட்டும் நீங்கள் கேளுங்க சுவாமி. இந்த ஜெபத்தை கேட்டு நம்ம கொண்டாடக்கூடிய ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரொம்ப நன்றி, பாதுகாப்பீராக. இன்னும் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ண வேணுமோ அவங்கள கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேங்க சுப்பா. எல்லாத்தையும் பார்க்க வைங்க கமெண்ட்டு. இயேசு நாமத்தினாலே பிதாவே ஆமென். ஆத்மாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழுமே கர்த்தரே பரிசுத்த ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த அனைத்து காரியங்களையும் அனைத்து உதவிகளையும் ஒருபோதும் மறக்க மாட்டேன். ஸ்தோத்திரம். இயேசு ரத்தம் ஜெயம், சேதுவின் ரத்தம் ஜெயம், கல்வாரி ரத்தம் ஜெயம். ஆமென். ஸ்தோத்திரம். கண்டிப்பாக உங்களுக்காக நான் ஜெபிச்சுக்கிறேன் பிரதர். அது போக இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும்னு தோணுதோ அவங்கள கமெண்ட் பண்ண, கண்டிப்பாக நான் ஜெபம் பண்ணுவேன்.